கடந்த ரெண்டு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா கோலிவுட் திரையுலகில் உள்ள பல பிரபலங்கள் விவாகரத்தை அறிவிச்சிட்டாங்க. கடைசியாக கூட ஜெயம் ரவி அவர்கள் கூட அவருடைய விவாகரத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தாரு. இதனடுத்து இதற்கெல்லாம் ஆரம்ப புள்ளியாக இருக்கப்படுவது தனுஷ் ஐஸ்வர்யா தான். ஸோ இவங்க விவாகரத்தை அறிவித்து ரெண்டு வருடங்களுக்கு மேல ஆகியுமே ஒரு சில மாதங்களுக்கு முன்பு தான் இவங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக சட்ட ரீதியாகவுமே விவாகரத்து வழங்கப்பட்டது. ஸோ இதனடுத்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் படம் இயக்குவது, நடிப்பது அப்படின்னு பட பிஸியாக போயிட்டாரு. நம்ம ஐஸ்வர்யாவுமே படம் இயக்குவது அப்படின்னு பிஸியாக இருக்காங்க. இவங்களோட இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் நடிப்புல கடைசியாக வெளியான திரைப்படம் தான் லால் சலாம். இந்த படம் எதிர்பார்த்த அளவிற்கு வெற்றி பெறல அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில ஐஸ்வர்யாவிற்கு இரண்டாவது திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதாக ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. சோ Rajini சாருக்கு இரண்டு மகள்கள் இருக்காங்க. ஒன்று சௌந்தர்யா, மற்றொன்று ஐஸ்வர்யா. சௌந்தர்யாவிற்குமே இரண்டாவது திருமணம் நடைபெற்று அவங்க அந்த வாழ்க்கையில சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. ஆகையால ஐஸ்வர்யாவுமே இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டி சூப்பர் ஸ்டார் அவர்கள் தான் சொன்னதாகவுமே ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கு. சோ இது குறித்த முறையான அறிவிப்பை கூடிய விரைவிலேயே அவங்க தரப்புல இருந்து வெளியிடுவாங்களாம். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.